ஒற்றைக்கால் ஒய்யார நடனம், ஒற்றைக்கால் ஒய்யார நடனம் பம்பரம். மடியில் கணம் வழியில் பயமில்லை, மடியில் கணம் வழியில் பயமில்லை கறவை பசு. உள்ளிருக்கும் ஜீவன் கண்டு, உள்ளிருக்கும் ஜீவன் கண்டு ஓலமிடுகிறது ஆம்புலன்ஸ் வண்டி. வெட்டி விட்டேன் வெட்டி விட்டேன் மறுபிறவியாய் என்னோடே வளர்ந்தது. வெட்டி விட்டேன் வெட்டி விட்டேன் மறுபடியும் என்னோடே வளர்ந்தது விரல் நகம். ஊர் சுற்றினாலும் ஊர் சுற்றினாலும் வேர்ப்பதில்லை, ஊர் சுற்றினாலும் வேர்ப்பதில்லை ஒற்றை சூரியன். காகம் கரைவது காகம் கரைவது சத்தமல்ல, காகம் கரைவது சத்தமல்ல ஒற்றுமையின் தேசிய கீதம். செல்பேசி இல்லா காலத்தே, செல்பேசி இல்லா காலத்தே சொல்பேசி, செல்பேசி இல்ல காலத்தே சொல்பேசி மகாகவி bharathi. இறக்கும் முன் கைத்தட்டல் வாங்கியது, இறக்கும் முன் கைத்தட்டல் வாங்கியது கொசு.